அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். 20/1/2025 மாலை 5:30 மணி அளவிற்கு இந்த வானிலை அறிக்கையான பதிவு செய்யப்படுகிறது. வானிலை அமைப்பை பார்ப்பதற்கு முன்பு நேற்றைய மழைப்பொழிவானது தமிழகத்தில் எந்த இடத்துல அமைந்தது அப்படின்றத நம்ம வந்து இந்த அறிக்கையில் பதிவிட்டுட்டு நம்ம வானிலை அறிக்கைக்கு செல்வோம். காலையில் அறிக்கையிலேயே நம்ம வந்து ஒரு அதிகபட்ச மழைப்பொழிவு அப்படின்றது திருநெல்வேலி மாவட்டத்தில் ஆங்காங்கே பதிவானது நம்ம ஏற்கனவே சொல்லியாச்சு. இருந்தாலும் இந்த அறிக்கையில் ஒரு கடந்த 24 மணி நேரத்திற்கு பதிவான அந்த மழைப்பொழிவானது சென்டிமீட்டர் அளவில், அதாவது திருநெல்வேலி மாவட்டத்தின் ஊத்து பகுதி 23 சென்டிமீட்டர், நாலுமுக்கு 22, காக்காட்சி 21, மாஞ்சோலை 16, ராமநாதபுரம் மாவட்டத்தின் தங்கச்சி மடம் 11, ராமேஸ்வரம் 10, மண்டபம் பகுதி 9, ராமநாதபுரத்தின் பாம்பன் 8. அடுத்தபடியாக 6 சென்டிமீட்டர் அளவிற்குன்னு பார்த்தீங்கன்னா ராமநாதபுரத்தின் வாலிநோக்கம், திருவாரூர் மாவட்டத்தின் பூண்டி, இப்படி 6 சென்டிமீட்டர் அளவுக்கு இந்த இரண்டு இடங்களிலும், தலா 4 சென்டிமீட்டர் அளவுன்னு பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி மாவட்டம் சூரங்குடி, திருவள்ளூர் மாவட்டத்தின் திருத்தணி, திருவள்ளூர் ஆர்கே பேட்டை, திருவள்ளூர் தாமரைப்பாக்கம், திருவண்ணாமலை ஆரணி 4 சென்டிமீட்டர் அளவுக்கும் மழைப்பொழிவானது பதிவாகியுள்ளது. அடுத்தபடியாக தலா 3 சென்டிமீட்டர் அளவிற்கு மழைப்பொழிவானது திருநெல்வேலி மாவட்டத்தின் சேர்வலாறு அணை, ஈரோடு மொடக்குறிச்சி, காவேரிப்பாக்கம், ராணிப்பேட்டை மாவட்டத்தின் காவேரிப்பாக்கம், ராணிப்பேட்டையின் சோளிங்கர், திருவள்ளூர் மாவட்டத்தின் திருவள்ளூர் பகுதி, பள்ளிப்பட்டு, அடுத்து திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூர், பெரம்பலூர் மாவட்டம் வேப்பந்தட்டை, தூத்துக்குடி கழுகுமலை, திருநெல்வேலி பாபநாசம், விருதுநகர் மாவட்டத்தின் பிளவக்கல் பெரியாறு அணை, நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் பகுதிகள், திண்டுக்கல் மாவட்டத்தின் திண்டுக்கல், ராமநாதபுரத்தின் கடலாடி, திருப்பத்தூர் வடபுதுப்பட்டு, AWS Tiruttani, Tiruvallur மாவட்டத்தின் AWS. அடுத்தது பார்த்தீங்கன்னா இங்கெல்லாம் வந்து தலா 3 சென்டிமீட்டர் அளவிற்கும், தலா 2 சென்டிமீட்டர் அளவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்னும் ஏராளமான இடங்கள், இப்படி 1 சென்டிமீட்டர் அளவுக்கு ஏராளமான இடங்களில் தமிழகத்தில் ஒரு கூடுதல் பரப்பில் எதிர்பார்க்கப்பட்ட ஒரு அதாவது மழை நிகழ்வு அப்படின்றது நேற்று ஒரு நாள் மட்டுமே இருக்கும். அடுத்த நாட்களில் பழைய நிலைமைக்கு மீண்டும் குளிரலை இது வந்து தாக்கம் வந்து நேற்று அதாவது 19ஆம் தேதி மழைப்பொழிவு கொடுத்து கொண்டே இருக்க நிலையில் வட மாவட்டங்களில் அவ்வப்போது குறைய தொடங்கிடும் மாலைக்கு பின்பாக அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்கப்பட்டது. அதுபோலவே நேற்றைக்கு பார்த்தீங்கன்னா கடலோரங்களில் காலையில் கொடுத்தது அவ்வப்போது உள் மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் லேசானது முதல் தூறல் துளி, ஒரு சில இடங்களில் ஒதுக்கியும் ஒரு சில இடங்களில் கனமழையாகவும் அப்படின்ற மாதிரி இந்த நிகழ்வு கொடுத்த சூழ்நிலையில் குளிரலையின் தாக்கமானது இரவிலே அப்படின்ற மாதிரி வர தொடங்கிவிட்டது. அதன்படி பார்த்தீங்கன்னா காலையில் பார்த்தீங்கன்னா இன்றைய அறிக்கையில் நம்ம அறிவித்திருக்கிறோம், பெரும்பான்மையான இடங்களில் வறண்ட வானிலையாக இருந்தாலும் அதிகாலை வேளை வரைக்குமே கடலோரங்களில் மழைப்பொழிவு கொடுத்திருந்தாலும் அது விலகி ஒரு சில இடங்களில் டெல்டாவின் தெற்கு பகுதியாக தென் மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் ஒரு சில இடங்களில் குறிப்பாக திருநெல்வேலி மாவட்டத்தின் அந்த மேற்கு தொடர்ச்சி தென்மேற்கு பகுதிகளில் ஒரு மழை வாய்ப்பு இருக்கிறது அப்படின்ற சொல்லியிருந்தோம். மாலைக்கு பின்பாக அதை எதிர்பார்க்கலாம், அங்கேயும் மழைப்பொழிவு இருக்கிறது. இப்போ இது எந்த மாதிரியான ஒரு வானிலை அமைப்பு தற்பொழுது இப்போ இருக்குது அப்படின்றத நம்ம பார்க்கணும்ல. வருங்காலத்தில் எப்படி, அதாவது இன்னும் வரும் நாட்களில் எந்த மாதிரியான ஒரு வானிலை அமைப்பு இருக்க போகுதுன்றது தெரியணும். ஓகே, தற்பொழுது இந்த வானிலை அமைப்பு படி பார்த்தீங்கன்னா இந்த இலங்கையின் தென் கிழக்கு புறமாக ஒரு சுழற்சியும், வளிமண்டலத்தில் ஒரு மேலடுக்கில் அதாவது குமரிக்கடலை ஒட்டிய மன்னார் வளைகுடா பகுதிகளில் ஒரு சுழற்சி அப்படின்ற மாதிரி இருந்து கொண்டு, அடுத்தது மாலத்தீவுக்கு மேற்கு புறமாக ஒரு சுழற்சி, உயரழுத்தங்கள்னு பார்த்தீங்கன்னா அரபிக்கடலில் 3000 மீட்டர் உயரத்தில் அங்கே ஒரு உயரழுத்தமும் மத்திய இந்திய தரைப்பகுதியில் ஒரு உயரழுத்தம் அப்படின்ற மாதிரி இருக்குது. இப்போ காற்றின் போக்கானது பார்த்தீங்கன்னா தமிழகம் ஊடாக பயணிப்பது எல்லாமே பார்த்தீங்கன்னா வறண்ட குளிர்காற்று மட்டும்தான். அது வந்து இலங்கை வரைக்குமே அவ்வப்போது எட்டி பிடித்து அப்படின்ற மாதிரி செல்கிறது. இப்போ இந்த நிகழ்விற்கு அந்த கிழக்கு காற்றாலை என்பது வந்து பார்த்தீங்கன்னா இலங்கைக்கு தென்பகுதி ஊடாகவே அப்படின்ற மாதிரி பயணித்து அந்த நிகழ்விற்கு தென்கிழக்காக இருக்கக்கூடிய அந்த நிகழ்விற்கு செல்லக்கூடிய ஒரு சூழ்நிலையாக இருப்பதால் மழைப்பொழிவு பெரிதாக எதிர்பார்க்க முடியாது. அதே மாதிரி உயரழுத்தத்தின் தாக்கமானது அடுத்த சில நாட்களுக்கு கடும் குளிர் அப்படின்ற மாதிரி இருக்கக்கூடும் என சில நாட்களுக்கு முன்பாகவே அறிவித்தாச்சு. அதே போல இந்த நான் அறிவித்த இந்த வானிலையில் எந்த ஒரு மாற்றமும் தற்போது இல்லை. குளிர்காற்று மட்டும்தான் அவ்வப்போது தென் மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் தென் முனையில் ஒரு சில இடங்களில் 21, 22, 23 இருந்தாலும் அதுவும் விலகி குளிர்காற்றானது மீண்டும் தமிழகத்தின அதாவது மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களில் உறைபனிக்கும் வாய்ப்பு அப்படின்ற மாதிரி ஒரு சூழ்நிலை ஏற்படுறதுக்கான ஒரு சூழ்நிலை இருந்தாலும் மாத இறுதியில் அடுத்த நிகழ்வு அப்படின்றது பார்த்தீங்கன்னா ஒரு லேசான ஒரு மிதமான மழை எங்கேயாவது தமிழகத்தில் அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும். பெருமழை அப்படின்ற மாதிரி ஒரு பாதிக்கும் மழை இனி வரும் காலங்களில் இருக்க வாய்ப்பு இல்லை. அடுத்த மாதம் அதாவது பிப்ரவரி மாதங்கள்லையும் நிகழ்வுகள் இருந்தாலும் ஒரு கிழக்கு அலையின் ஈர்ப்பு பெற்றால் ஒரு சில இடங்களில் ஆங்காங்கே ஆங்காங்கே அப்படின்ற ஒரு சூழ்நிலையை ஒரு மழைப்பொழிவு எதிர்பார்க்கலாம். கண்டிப்பாக இனி வரும் நாட்களில் குளிர் அதிகரிக்கும். நேற்றைய மழைப்பொழிவு விலகியது. இன்றைக்கு மழைப்பொழிவு தென் மாவட்டங்களில் ஒரு இரு இடங்களில், வட மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் எங்கேயாவது அப்படின்ற மாதிரி எதிர்பார்த்திருக்கலாம். இந்த மழைப்பொழிவானது வரும் மணி நேரங்களில் கண்டிப்பாக அதுவும் விலகும். வானிலை எப்பொழுதும் மாறுதலுக்கு உட்பட்டது. வானிலையோடு இணைந்திருந்து திட்டமிட்ட பணிகளை செய்து கொள்ள வேண்டுகிறேன். அன்போடு வானிலை மாற்றங்களை அறிந்து விவசாய பணிகளை மேற்கொள்ளவும் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். வானிலையோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.